உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
என்னன்னா, நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு நாள் இருக்கு, இன்னும் நாளைக்கு நாலு மணி நாள். அந்த மூணு நாளில் எல்லாத்தையும் வந்து நாலு நாளில் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த பல சட்டங்கள் தமிழகத்தில் நடைமுறையில் உள்ளன. ஒன்று வந்து போதை மற்றும் உள வெறியூட்டும் சட்டம், அதாவது Narcotic Drug and Psychotropic Substances Act. போதை மருந்து மற்றும் உள் மற்றும் இறக்குமதி செய்வது, உட்கொள்வது குற்றமாகும். அதற்கான தண்டனை ஓராண்டு முதல் ஆயுள் ஆயுள் ஆண்டு தண்டனை விதிக்கப்படும். சிகரெட் மற்றும் புகையிலை தடை சட்டம் பிரிவு ஆறு ஏ படி விற்பனை செய்வது மற்றும் பிரிவு ஆறு பியின் படி பள்ளி வளாகத்திலிருந்து நூறு யார்ட்ஸ் தூரத்திற்குள் புகையிலை பொருட்களை விற்பனை செய்வது தடையின்படி குற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இளஞ்சிறார் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழின் படி இளஞ்சிறார்களுக்கு புகையிலை மற்றும் போதைப் பொருட்களை அபராதத்துடன் குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும். தமிழ்நாடு புகைப்பிடித்தல் மற்றும் எச்சில் துப்புதல் தடை சட்டம் பிரிவு ஏழு ரெண்டு வித்து ஒம்பது ரோமன் லெட்டர் டூ என்படி பள்ளி வளாகத்திலிருந்து ஹண்ட்ரட் யார்ட்ஸ் தூரத்திற்குள் எந்த விதமான புகையிலை, சிகரெட் பொருட்களை விற்பனை செய்வது குற்றமாகும். பாரதிய நியாய சன்ஹிதா இருபது இருபத்தி மூணு பிரிவு நூற்றி இருபத்தி மூணின் படி ஒரு குற்ற நோக்கத்துடன் விஷம், மயக்கம் மற்றும் போதை பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க தமிழக அரசால் ட்ரக் ஃப்ரீ ஆக்கப்படும். அதனால அந்த ஆப்பை வந்து எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு ஏதாவதுன்னா டக்குன்னு வந்து அந்த ஆப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் போட்டு விட்டீங்க அப்படின்னா எங்கள் கண்ட்ரோல் ரூமுக்கு வரோம். அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, போலீஸ் போயிட்டு அந்த கடையை போய் ரைட் பண்ணுவாங்க. நீங்கள் யார் போட்டீங்க அப்படின்ற விவரம் வந்து யாருக்கும் சொல்ல மாட்டாங்க.
போதைப் பொருட்களால் கீழ்கண்ட பல்வேறு ஆனால் போதையிலிருந்து எழுந்து வர்றதுக்குள்ள சரியா போயிடுவாங்க அவங்க. மனசோர்வு, அதுக்கடுத்து பதற்றம், அதுக்கப்புறம் தற்கொலை முயற்சி, ஆளுமை தன்மை குறைவு, ஞாபக மறதி, வலிப்பு நோய், பாலியல் மற்றும் மனித உடலுடன் எதிரான குற்றங்களில் ஈடுபடுதல், கல்தய நோய், நரம்பு தளர்ச்சி, மலட்டுத்தன்மை ஏற்படுத்தல். இதுமாரி நோய்கள்லாம் வந்து வந்துடும். கடைசியில் வந்து என்ன ஆகும்னா டெத் ஆகிடும். அப்போ வீட்டுக்கு வந்து ஒரு ஆள் இறந்துட்டாருன்னா அந்த வீடு என்ன ஆகும்? இப்போ அப்பா வந்து அப்பா வந்து நமக்கு வந்து எல்லாமே அவர் தான், அவர் தான் ஆணிவேர். அவரே போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் என்ன இருக்கு அந்த குடும்பம்? பேசி நல்வழிப்படுத்த முயற்சி பண்ணணும். நீங்கள் நல்வழிப்படுத்த முயற்சி பண்ணலாம் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அப்புறம் டீச்சர்கிட்ட போவோம், போலீஸ்கிட்ட போவோம். எனவே தேசத்தின் வருங்கால தூண்களான மாணவர்களை புகையிலை மற்றும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுக்கும் நோக்கம்.
வந்துட்டு இறுதியா மரணம் ஏற்படும். இளைய வயதிலேயே மரணம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இதுல இருக்குது அப்படின்றத மிக தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ போதைப் பொருள் எங்க கண்டெடுத்தாலும், நீங்க எங்க பார்த்தாலும் உடனடியாக அந்த ஆப்பின் மூலமாக தெரிவிக்கணும். நம்ம சொந்தக்காரங்க யாராவது அதை பயன்படுத்துற மாதிரி இருந்தாக்கா, வந்து வரலன்னாக்கா அதுக்குன்னு ஒரு சில அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புக்கிட்ட அவங்கள ஒப்படைச்சிட்டாக்கா அவங்கள வந்துட்டு குணப்படுத்திடுவாங்க. இதுதான் இந்த போதைப் பொருளுடைய விழிப்புணர்வுடைய முக்கிய நோக்கம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா என்ன வேணும் அவங்களுக்கு? தைரியம் வேணும். கரெக்டா? அந்த தைரியத்தை கொடுக்கறது எது? இந்த போதை பொருளை கொடுக்கும். போதை பொருளை கொடுத்தோன்னே தைரியத்தில் என்ன பண்ணுவான்? ரோட்டில் வந்து ஒரு பொண்ணு நடந்து போயிட்டே இருக்கும். இவன் சரக்கு அடிச்சிருப்பான், இல்லைன்னா கஞ்சா போதையில் இருப்பான். உடனே என்ன பண்ணும்? அவனுக்கு எது நடந்தாலும் என்னன்றது தெரியாது. போவான், கழுத்தில் இருக்க செயினாக இருப்பான். நல்ல வேளை செயினோட போயிடுச்சுன்னா பரவாயில்ல. மோட்டார் சைக்கிளில் ஒரு லேடி அவங்க ஹஸ்பண்டோட போகிறாங்க. போகும்போது வந்து கழுத்தில் வந்து செயின் இருக்கிறான் அப்படின்னா டக்குன்னு என்ன ஆகும்? நிலை தடுமாறுவாங்க. நிலை தடுமாறும்போது கீழே அந்த லேடி வந்துடுவாங்க. அந்த மோட்டார் சைக்கிள் சக்கரத்துலேயே வந்து அவங்களுக்கு வந்து அடிபடலாம். இது ஒரு இது. இதனால் என்ன ஆகும்? சீரியஸ் கிரைம்னு வருவாங்க. சரியா? அப்புறம் நம்ம அவனை பிடிப்போம், பிடிச்சி விசாரிப்போம். அப்பா அம்மா. சரி, இப்போ பிளட்ஜ் எடுத்துக்கலாமா? எல்லாம் கையை நீட்டிங்க பார்ப்போம்.
அதை பத்திரமா கையை நல்லா நீட்டி பின்னாடி நிலப்பட்டு போதை பழக்கத்துக்கு உதவி சொல்லு சொல்லு.
நான் உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நானே நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன்.
மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரை வழங்குவேன். போதை பழக்கத்துக்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்கேற்றுவேன் என்று உளமாற உறுதியளிக்கிறேன்.
உணர்வு ஏற்படுத்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள மாணவர்களிடத்தில் கூட வந்த அன்பு ஏசி ஐயா அவர்கள் இந்த நாளில் வந்திருக்கிறார். உள்ளபடியே நம்முடைய பள்ளிக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
கடை எங்க இருக்கு? கடையில மட்டும் ஒட்டிட்டு போங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த இது ஒன்றும் இல்லை, நம்ம காவல் ஆணையர் ஏசி சார் இவரு போதைப்பொருள் விழிப்புணர்வு கோசம் நம்ம பள்ளியில் இருக்கிற எல்லாருக்கும் அறிவுரை சொல்லி ஒரு விழிப்புணர்வு எடுத்துன்னு போகிறோங்க்கா.
இதுல ஒட்ட முடியுமா?
அதனால நம்ம கடைக்கு எந்த ஒரு சின்ன தவறு இவரு எது இருந்தாலும் போதை சம்மந்தமாக நீங்களும் சரி மாணவர்களும் சரி நீங்கள் கண்டிக்கணும். அதே மாதிரி நீங்களும் இங்கே எந்த ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்கக்கா.
இதுல ஒட்ட முடியுமா? இல்லை அது வெளியில தெரியிற மாதிரி
ஆ கரெக்டாக ஒட்டி ஒரு தேய் தேய்ப்பா.
ஓட்டு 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 ஸ்டிக்கர் தான், நல்லா தேய்ச்சி விடுப்பா.
தம்பி டேய், ஒருத்தன் வாடா டேய்.
நல்லா
அவர்கிட்ட சார் வாங்க.
இருந்தால் கூட எடுத்துருவாங்க ஸ்கூல் பக்கத்தில் உங்களுக்கு தெரியும்.
ஓகே, சாரி, நான் உள்ளே விட்டேனா? இல்லை இல்லை கரெக்டாக.
ம் இல்லை இல்லை இல்லை.
ஓகே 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 ஓகேண்ணா.
ஒழிப்புணர்வு ஒரு முகாம் வச்சு ஏசி சார் தலைமையிலே எல்லா ஸ்கூலுக்கும் வராங்க, நம்ம ஸ்கூலுக்கும் வந்திருக்கிறாங்க. எல்லா அறிவுரையும் எடுத்து சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கடைங்களாண்ட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி என்ன இது சம்மந்தமாக இது பண்ணுறோமா, வேற ஒன்றும் இல்லை.
அறிவு நல்ல நல்ல விஷயம் நீங்கள் சொன்னது.
அரசு சொன்னோடனே இவங்களே நிறுத்திட்டாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வா மேடம்.
நீங்கள் போங்க மேடம்.
மேடம் வாங்க.